Hi friends, welcomes to TK kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்ஸ்டன்டா உடனடியாக வந்து நம்ம இட்லி வேணும், ஆனால் மாவுலாம் எதுவும் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து மாவு மேக் பண்ணி அப்பவே செஞ்சு சாப்பிட்ற மாதிரியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். இது வந்து நம்ம எப்பயும் சாப்பிட்ற இட்லி மாதிரியே டேஸ்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இதை புளிக்க வைக்கவோ போறதில்லை, இல்லைன்னா ஊற வச்சு அரைக்கணும் எந்த அவசியமும் இல்லை. நம்ம அப்படியே ரெடி பண்ணலாம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அவல் வந்து ஒரு கப்பு எடுத்துக்க போறோம். நான் வந்து இந்த மாதிரி மெலிசா இருக்கிற அவல் எடுத்திருக்கேன். கொஞ்சம் திடமான அவலா இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இந்த கப்பால நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சா போதும், ரொம்ப மழை மழைன்னு அரைக்க தேவையில்லை. இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிட்டேன். இது வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துட்டு நம்ம அதை சேர்த்துக்கலாம் இந்த அவலை. இப்போ இந்த அளவுக்கு கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நம்ம எந்த கப்பால வந்து அவல் எடுத்தோமோ அதே கப்பால 1.5 கப் அளவுக்கு வந்து நம்ம ரவை சேர்த்துக்கிறோம். நான் வந்து இங்க பாருங்க சின்ன ரவை தான் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்ககிட்ட பெரிய ரவை தான் இருக்கு அப்படின்னா அதை மிக்சியில கொஞ்சம் ஒரு 2 அடி அடிச்சுட்டு இந்த மாதிரி சின்ன ரவையா மாத்தி எடுத்துக்கலாம். எந்த கப்பால வந்து நம்ம ரவை இதெல்லாம் அளந்தோமோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு வந்து புளிக்காத கெட்டியான தயிர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதையுமே இதை கூட ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இப்போ இந்த மாவை எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி வந்து பத்தாத மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை கலந்து விடலாம். நம்ம ரவை போட்டிருக்கோம் அப்படிங்கிறதால தண்ணியெல்லாம் நல்லாவே இழுத்துடும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி நான் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். அப்பதான் நமக்கு ரவை எல்லாம் நல்லா ஊறி மாவு ரெடி ஆகும். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மாவு ஊறுறதுக்குள்ள நம்ம வந்து ஒரு சூப்பரான கடல சட்னி, தேங்காய் கடல சட்னி வந்து எப்படி சேர்த்துன்னு பார்த்துடலாம். ரெடி பண்ணிடலாம். நம்ம இங்கே பாருங்க, ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். சாரி, துண்டுகள் துண்டுகளாக நறுக்கி வச்சிருக்கேன். இது கூடவே வந்து நம்ம ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பல்லு பூண்டு, இதை நீங்கள் வந்து உரிச்சும் சேர்த்துக்கலாம், அப்படியேவும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸ்களாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டுலாம் போட்டு அரைக்கிறதால ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக உப்பு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வெறும் தேங்காயை மட்டும் ஃபர்ஸ்ட் அரைச்சிடலாம். அப்பதான் நல்லா அரைப்படும். அதுக்கப்புறமா நம்ம கடலை சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காவை மட்டும் வந்து ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம கடலை சேர்த்துக்கலாம்.
ஒரு 3/4 கப் அளவுக்கு கடலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நம்ம இதை மறுபடியும் அரைச்சிக்கலாம். சட்னி எப்பவுமே வந்து ஓரளவு கொரகொரப்பாக அரைச்சாதான் நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தாளிப்புக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு வந்து அதிக அளவு எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சமாகவே போதும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சட்னியில தாளிப்பு போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்து தேங்காய் கடலை சட்னி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம மாவு ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து நேரத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும். நம்ம இட்லி நெக்ஸ்ட் இப்போ ஊற்றலாம். இப்போ நம்ம மாவு எடுத்துட்டு நல்லாவே வந்து ஊறி இருக்கு. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சமாக, ஏன்னா ரவை எல்லாமே ஃபுல்லாக தண்ணி இழுத்துட்டு இருக்கு. இந்த மாவு வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து ஊற்றுவோம் இல்லைங்களா மாவு, அந்த பதத்துக்கு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா வந்து குழ குழன்னு ஆகிடும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக வந்து இட்லி வரும், ரொம்ப சாஃப்டாக. இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. இப்போ இதுவும் கூட கொஞ்சமாக வந்து நம்ம ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். ஆப்ப சோடா வந்து ஆப்ஷனல் தான். ஆப்ப சோடா சேர்த்தா வந்து நல்லா சாஃப்டாக வரும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் சாஃப்ட் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணிடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து தட்டில் வந்து இட்லி ஊற்றிட்டு வந்துடலாம். இப்போ இட்லி தட்டில் வந்து சும்மா ஒரு ஒரு ட்ராப்ஸ் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம தேய்ச்சிட்டு இட்லி ஊற்றிக்கலாம். நீங்கள் துணி போட்டு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்துலேயுமே வந்து ரொம்ப நல்லா வரும். எப்பவுமே வந்து இட்லிக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கிறப்ப தான் நம்ம வந்து இட்லி ஊற்றி வைக்கணும், அப்போ தான் நல்லா வரும். தண்ணி இட்லி எல்லாமே ஒரே டைமில் ஊற்றி வைக்கக்கூடாதுங்க. இப்போ இட்லி வந்து ஊற்றியாச்சு, தண்ணியுமே எனக்கு நல்லா காஞ்சிச்சு. இப்போ இட்லி குண்டான வந்து இதை வச்சுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா வேக விட்டுடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மேலே தொட்டும் பார்க்கலாம். கையில் எதுவும் தொடாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விரலை விட்டும் பார்க்கலாம். இதுவுமே கையில் ஒட்டாமல் வந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வெந்துருச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு இட்லி எடுத்தால் தான் நமக்கு நல்லா வரும். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ ஓரளவு ஆறிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்பூன் விட்டு ஓரங்கள்லாம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக எடுத்து விட்டுட்டு எடுத்தோம்னா சூப்பரான இட்லி வந்து நமக்கு கிடைச்சிருங்க. மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். டேஸ்ட்டுமே நல்லா இருக்கு, நல்லாவே சாஃப்டாகவும் இருக்கு. இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க, நம்ம இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்க. நீங்களுமே இதே மாதிரி மாவு இல்லாத டைம்ல இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.